Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க எமோஷனலும் பழிவாங்கலும் கலந்து கட்டியிருந்துச்சு. முத்து மீனா மேல கோபப்பட்டு பேசுனதை நினைச்சு ரோட்ல நடந்த மீனா கார்ல அடிபட போய் மயங்கி விழுற சீன் பக்குன்னு ஆக்கிருச்சு. ரவியும் ஸ்ருதியும் மீனாவை காப்பாத்தி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர் சாப்பிடாம இருந்ததால தான் மயக்கம்னு சொல்ல மீனாவை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. முத்து வந்து சாப்பிட சொல்லியும் மீனா நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இதுதான் தண்டனைன்னு அடம் பிடிக்கிற பார்க்க பாவமா இருந்துச்சு. ஸ்ருதி உடனே அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு வர வைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து மீனாவை பார்த்து, உன் மேல எனக்கு கோபம் இல்லம்மா, கொஞ்சம் வருத்தம் தான்னு சொல்லி சமாதானம் பண்ற காட்சி நெகிழ வைக்குது. மாமனார் மேல மீனா வச்சிருக்கிற மரியாதைக்காகவாவது சாப்பிடணும்னு அண்ணாமலை சொல்லிட்டு போன பிறகு முத்து சமாதானம் பண்றது கியூட். ரூமுக்குள்ள மனோஜ் நிலைமைதான் மோசம். தூக்கத்துல கூட எல்லாரும் தன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி கனவு கண்டு அலறி எழறான். விஜயா அம்மா வந்து ஆறுதல் சொல்றாங்க. நீ என் ராஜாடா, யாரு என்ன சொன்னாலும் நான் உனக்கு இருக்கேன்னு அம்மா பாசத்தை கொட்டுறாங்க. இங்க ரோகிணி சிந்தாமணி வீட்ல அடைக்கலம் புகுந்து இருக்கா. சிந்தாமணி விஜயாக்கு தெரிஞ்சா பிரச்சனையாகும், அதனால என் இன்னொரு வீட்டுக்கு போயிருன்னு சொல்றாங்க. ரோகிணி அங்கிருந்து கிளம்பும்போது ஒரு சபதம் போடுறா. முத்து மீனாவை பழி வாங்குவேன், என் புருஷனை அந்த வீட்ல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வருவேன்னு சொல்றது அவளோட வஞ்சகத்தை காட்டுது. ஆனா சிந்தாமணி ரோகிணிக்கு உதவுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கு. மனோஜ்க்கு கடன் கொடுத்து வட்டி போட்டு அந்த வீட்டை அபகரிக்கணும்னு சிந்தாமணி போடுற பிளான் பகீர் கிளப்புது. ரோகிணிய பகடையா வச்சு விளையாட பாக்குறாங்க. மீனா சாப்பிடாம இருந்ததுக்காக முத்து சமாதானப்படுத்துறது சரிதான். ஆனா சிந்தாமணி போடுற ஸ்கெட்ச்ல ரோகிணி சிக்கி விஜயா வீட்டை இழக்க போறாங்களா? ரோகிணி திருந்தவே மாட்டாளா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.